வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் தொடங்கும் முன் நீதி தவறாத மனுநீதிச் சோழன் ஆண்ட பூமி இது என்று திருவாரூரின் சிறப்பைச் சொல்கிறார். திருவாரூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை ஆண்ட நீதி நேர்மையில் சிறந்து விளங்கிய மனுநீதிச் சோழனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் மனம் வருந்தி திருவாரூர் வீதிவிடங்கப் பெருமானை பல நாட்கள் வேண்டிய பின் இறைவன் அருளால் பிறந்த தனது மகனுக்கு வீதிவிடங்கன் என்று பெயரிட்டான். அரசியலை பற்றியும் நீதி நூல்களையும் பழுதறக் கற்ற வீதிவிடங்கன் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், விற்போர், மற்போர், வாட்போர் அனைத்தையும் தேர்ந்து வீரனாக விளங்கினான். ஒரு முறை வீதிவிடங்கன் படைகள் சூழ தேரில் ஏறி பல்வேறு வீதிகளையும் சுற்றி வந்தபோது பசுங்கன்று ஒன்று தேர்ச்சக்கரத்தில் சிக்கி துடிதுடித்து இறந்தது. மனம் பதைத்த வீதி விடங்கன் தான் செய்த குற்றத்திற்கு தண்டனை என்ன என்று அறியும் பொருட்டு அறிஞர்களை தேடிச் சென்றான். நீதி தவறாமல் ஆட்சி புரிந்த மனுநீதிச் சோழன் அரண்மனை வெளிப்புறத்தில் ஆராய்ச்சி மணி ஒன்று கட்டப்பட்டிருக்கும். மக்களில் யாருக்கேனும் நீதி மறுக்கப்பட்டால் அந்த மணியை ஒலிக்க வேண்டும். மன்னன் விசாரித்து நீதி வழங்க வேண்டும் என்பது சட்டம். இதுவரை அந்த மணி ஒரு முறை கூட ஒலிக்கப்படவில்லை. அந்த அளவுக்கு மன்னன் நீதி தவறாமல் சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தான். கன்றை இழந்த தாய்ப்பசு கண்ணீர் விட்டு அரண்மனையை அடைந்து தனது கொம்புகளால் மணியை அடித்து ஓசை எழுப்பியது. இதுவரை ஒலிக்காத மணி முதன்முறையாக ஒலித்ததைக் கேட்டு பதற்றமடைந்து ஓடோடி வந்த மன்னன் அமைச்சர் மூலமாக நடந்ததை அறிந்து மனம் மிகவும் வேதனை அடைந்தான். கன்றினை இழந்த தாய்ப்பசு எவ்வாறு துன்புறுகிறதோ அதுபோலவே தானும் துன்பமடைவதுதான் முறை என்று கூறி அமைச்சர்கள் தடுத்தும் கேட்காமல் தன் மகனை வீதியில் படுக்கச் செய்து மன உறுதியுடன் தேரினை மகன் மீது செலுத்தினான். மன்னனின் நேர்மையை மெச்சி தேவர்கள் பூமாரி பொழிய சிவபெருமான் காட்சியளித்து இறந்த கன்றையும் மன்னனின் மகன் வீதி விடங்கனையும் உயிர்ப்பித்து மறைந்தார். இந்த நிகழ்வினை அருணகிரிநாதர் கரமு முளரியின் மலர்முக மதிக்குழல் எனத் தொடங்கும் திருவாரூர் திருப்புகழில் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். அதனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவொடு படிய ரதமதை நடவிய மொழிபவன் அருள் ஆரூர் படியில் ஆறுமுக. அந்த பசுவுக்கு துயரத்தை தரும்படியாக ரதத்தை ஓட்டிய குற்றத்துக்கு ஆளான தன் மகனை உடல் இரண்டு பிளவாகும்படி ரதத்தை செலுத்திய மனுநீதிச் சோழன் ஆட்சி செய்த திருவாரூர் என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் ஆறுமுகனே என்று போற்றுகின்றார். கரமு முளரியின் மலர்முக மதிகுழல் கணமதெனு மொழி கணிகதிர் முலை நகை கலகமிடு விழி கடலென விடமென மனதூடே கருதிய அனநடை கொடியிடையியல் மயில் கமழு மகிழுடன் இலகிய மிருகமத களப புளகித கிரியினு மயல் கொடு திரிவேனும் இரவு பகலற இகலற மலமற இயலு மயலற விழியினிரிழிவர இதயமுருகிய ஒரு குள பதமுற மடலூடே. எழுத அரியவள் குறமகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனுமுறை இனிமை பெறுவதும் இருபதமடைவதும் ஒரு நாளே. இனிமை பெறுவதும் இருபதமடைவதும் ஒரு நாளே. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் எரிமணி அசைவுற விசைமிகு துயரில் செவியினில் அடிபட வினவுமே நதி தீது. துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரகர சிவ சிவ பெருமதோர் சுரபி அலமர விழிபுணல் பெருகிட நடுவாக பரவிய தனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு படிய ரதமதை நடவிய மொழிபவன் அருளாரூர். படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபபதி சரவண பறவை முறையிட அயில் கொடு நடவிய பெருமாளே. பறவை முறையிட அயில் கொடு நடவிய பெருமாளே.